ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங் சினிமா நியூஸ் என்னன்னா, இணையத்தை கலக்கும் ஓவியா புரட்சி படை. தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் பிக் பாஸ் நிகழ்ச்சி பரவலான கவனத்தை ஈர்த்துள்ளது. நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள நடிகை ஓவியா ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்த பங்கேற்பாளராக மாறியுள்ளார். இந்நிலையில் இன்று ஒளிபரப்பான நிகழ்ச்சிக்கான விளம்பர காணொலியில் ஓவியா அழுவது போன்ற காட்சிகள் இடம்பெற்றிருந்தன. இந்நிலையில் இணையதளத்திலும் சமூக வலைதளங்களிலும் நடிகை ஓவியாவுக்கு ஆதரவு அதிகரித்து வருகிறது. ஓவியாவை காப்பாற்றுங்கள் என்ற அர்த்தத்தில் சேவ் ஓவியா என்கிற ஹேஷ்டேக்கை உருவாக்கி ரசிகர்கள் ட்ரெண்ட் செய்து வருகின்றனர். இது இந்திய அளவில் இரண்டாம் இடத்தில் உள்ளது. சில சினிமா பிரபலங்களும் ஓவியாவுக்கு ஆதரவாக கருத்து பதிவிட்டு வருகின்றனர். நடிகை பிரியா ஆனந்த், ஐஸ்வர்யா ராஜேஷ், சதீஷ், ஸ்ரீபிரியா உள்ளிட்டோர் ஓவியாவுக்கு ஆதரவாக பதிவிட்டுள்ளனர். சிலர் சேவ் ஓவியா என்று எழுதப்பட்ட ஆடைகளை அணிந்து புகைப்படங்களை பதிவிட்டு வருகின்றனர். ஓவியா ஆர்மி, ஓவியா புரட்சி படை, சிறந்த மனுஷிக்கு வாக்களியுங்கள் என்கிற பெயரில் இதற்காக விளம்பரம் செய்யப்படுகிறது. இவை இயல்பாகவே உருவாகின்றனவா அல்லது நிகழ்ச்சி தயாரிப்பாளர்களே பரபரப்பிற்காக இப்படியெல்லாம் செய்யப்படுகின்றனவா என்று சந்தேகம் கூட எழுந்துள்ளது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல இன்ட்ரெஸ்டிங் கோலிவுட் நியூஸ் தெரிஞ்சுக்கணுமா? எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you viewers.